வணக்கம், welcome to kals cuisine. போகி தமிழ் வருஷப்பிறப்பு பண்டிகைக்கெல்லாம் பண்ணுற போளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ்வலாக மைதா நிறைய எண்ணெய் விட்டு போளி பண்ணுறது. பட் இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் கொஞ்சமாக நெய் விட்டு சாஃப்டாக டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துட்டு அதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ரெண்டரை கப்பு அதையும் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெஷர் பேனை வச்சு இந்த தண்ணியோட பருப்பையும் சேர்த்துட்டு நெய் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்து மூடியில் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் நெய் விட்டு அதை தடவிட்டு மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் குக் பண்ணிக்கலாம். இப்போ நெய் போடுறதுனால வெளியில் வழியாமல் இருக்கும். ஸோ இப்போ ப்ரெஷர் இறங்கிடுத்து பருப்பு நல்லா குக் ஆகிருக்கு. இதை வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியை நம்ம ட்ரெயின் அவுட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துட்டு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்சு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ மாவு பிசைப்புறோம். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு மேலே ஒரு ரெண்டு மூணு ட்ராப் எண்ணெய் விட்டு க்ரீஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ இது ஒரு முப்பது நிமிஷம் ரெஸ்ட் இருக்கட்டும். இப்போ இங்கே பருப்பு எல்லாத்தையும் ட்ரெயின் ஆனதை ஒரு பவுலுக்கு சேர்த்துட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஸ்மூத்தாக இருக்கணும், இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பேன் வச்சு கால் கப் தண்ணி விட்டு வெல்லம் ஒரு கப்பு இதை வந்து நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி பொங்கி வரைச்சி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போது இதை வடிகட்டி அதே பேனில் சேர்த்துட்டு இந்த தால் பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக போட்டால் இது வந்து கட்டி தட்டிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ எல்லா பருப்பு மிக்சரும் சேர்த்தாச்சு, எல்லாமே நல்லா கலந்தும் விட்டாச்சு. ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கலரணும். நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலரிடலாம். இப்போ இது கெட்டி ஆகிடுத்து. ஸோ இது ஒட்டாமல் வரச்சு அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறின அப்புறம் தான் இதை பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா ஆறிடுத்து இதை வந்து ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸு பால் சே சைஸுக்கு நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவு ரெடி ஆகிடுத்து, அரை மணி நேரம் ஆகிடுத்து. இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு பெரிய எலுமிச்சை சைஸுக்கு நம்ம வந்து இப்போது பால்ஸ் ஆக்கி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த மாவை வந்து ஒரு சின்ன ஒரு பூரி சைஸுக்கு திரட்டின்ட்டு அதில் இந்த பூரணத்தை வச்சு மூ நல்லா மூடி வச்சிடலாம். மூடிட்டு திருப்பவும் நம்ம வந்து சப்பாத்தி எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி திரட்டிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு தவாவை சுட வச்சுக்கலாம். தவா சூடான அப்புறமா இந்த போளியை அதில் போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போடலாம். போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு forty five seconds thirty seconds கழித்து திருப்பி போட்டுட்டு இதை நல்லா வெந்தப்புறமா ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ மீதி இருக்கிற மாவையும் பூரணத்தையும் இதே மாதிரி உள்ளே வச்சு நம்ம சப்பாத்தி மாதிரி திரட்டிட்டு நெய்யை விட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துட்டா நம்மளோட போளி பருப்பு போளி சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்கு வந்து நிறைய எண்ணெயெல்லாம் செலவே இல்லை, மைதாவும் இல்லை. நல்ல கோதுமை மாவில் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்மளோட பருப்பு போளி சூப்பராக ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். என்ஜாய்.